முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு ஞானி, அவருக்கு கீழே சீடர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் அவர் உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறப்ப, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே கடவுளுடைய அம்சம்தான், கடவுளுடைய தன்மை எல்லாத்துலேயுமே எல்லாருமே கடவுள்னு தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு ஒரு சீடன் வந்துட்டு, அப்படின்னா எல்லாமே கடவுளுங்களா அப்படின்னு சொல்லி, ஆமாப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சரின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் மறுநாள் அவன் எங்கேயோ போயிட்டு ஆசிரமத்துக்கு வந்துட்டு இருக்கிறான். வந்துட்டு இருக்கிறப்போ ஒரு யானை வந்து மதம் பிடிச்சி ஊருக்குள்ளே வந்துட்டு இருக்குது. அது மேலே உட்காந்துக்கிற பாகன் வந்துட்டு இந்த மாதிரி யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு, எல்லாம் ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு வராரு. அந்த யானையை கையில் இருக்கிற கிடைக்கிற பூரா தூக்கி விசிறி பிச்சு விசிறி வந்துட்டு இருக்குது. ஏதாச்சும் கிடைச்சாங்க கூட தூக்கி போட்டு மிதிக்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு. இவனை மட்டும் பயந்துக்காம யானை வர திசையில் தைரியம் நின்றுட்டுக்கிறான். நின்றுட்டு இருக்கிறப்போ அந்த யானை பாகன் யானை மேலேருந்து சொல்கிறாரு, டேய் தள்ளுறா போடா அந்த புறா, யானைக்கு மதம் பிடிச்சிக்கிறான் விலகு விலகுன்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் விலகாம நின்றுக்கிறான். என்னென்னா நேத்த குருநாதர் சொல்கிறாரு சொன்னார், எல்லாமே கடவுள் தானே, அப்போது இதுவும் கடவுள் தானே, ஒரு கடவுள் வந்து நம்மளை இன்னொரு கடவுளை எப்படி தாக்குவார் அப்படின்னு சொல்லி போட்டு அவன் பாட்டு தைரியமாக நிற்கிறான். யானை பக்தானி வந்துருச்சு. அவனை அப்படியே தூக்கி ரொம்ப சும்புச்சாங்கில தூ தூக்கி ஒரு சுத்து சுற்றி விசிறி அப்படி கிரிக்கெட் பாலுமே பறந்து போய் குருட்டு குருட்டு குருட்டுன்னு சுற்றிட்டு போய் துப்புன்னு எங்கேயோ உலகிறான். நல்ல வேளை அவனுக்கு உயிர் சேதம் ஒன்றும் ஆகலை, உடம்புல கை காலையெல்லாம் கொஞ்சம் காயமாயிருச்சு. இருந்தாலும் அவனுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. உழந்ததுக்கப்புறம் சரியான கோபம் வந்துருச்சு. யார் மேலே? குரு மேலே. நேராக குரு சா குரு கிட்ட வர்றான். வந்து சாமி இந்த மாதிரின்னு சொல்லி நடந்ததை சொல்கிறான். இவர் வந்துட்டு சி சிரிப்பு அடக்க முடியல யாருக்கு, ஞானிக்கு. இருந்தாலும் ஏப்பா ஏன் நீ இப்படி கோவப்படுற அப்படிங்காட்டி, இந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல, நீ கடவுள்னு சொன்னீங்கல்ல, ஆனால் யானையை வந்து கடவுள் தானே, நானும் ஒரு கடவுள், என்னைய அது தூக்கி போட்டுது, ஒரு கடவுள் இன்னொரு கடவுள் அடிப்பாரா அதில் தண்டிப்பாரான்னு சொல்லி கேட்டதுக்கு அது குரு சொல்கிறாரு, அட வெண்ண அதெல்லாம் சரிதான், யானைக்கு மேலே பாகன் வந்து உட்காந்துட்டு வந்தான்னு சொன்னீங்கல்ல, அந்த பாகனும் ஒரு கடவுள் தானே, அப்போ ஒரு கடவுள் சொன்னால் இன்னொரு கடவுள் கேட்டுக்க மாட்டேங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ தான் அவனுக்கு விஷயம் புரிஞ்சுது, நாம் புரிஞ்சுக்கிட்டது தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு. இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யார் என்ன உபதேசம் பண்ணாலும் அதை சரியாக புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டால் மட்டுமே நமக்கு அது சரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.